ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு நவம்பர் பதினைந்தாம் தேதி அறிஞர் அண்ணா எழுதுகிறார், எம்ஜிஆர் திமுக கழகம் அவரை இழப்பதோ அவர் திமுக கழகத்தை துறப்பதோ நினைத்து கூட பார்க்க முடியாது. எம்ஜிஆர் திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து நீக்கப்பட்டார். அக்டோபர் பத்தாம் தேதி புற்றுநோயின் பிடியிலே சிக்கிய என் தந்தையை வேலூர் சிஎம்சி மருத்துவமனையிலே சேர்த்துவிட்டு வந்து சேப்பா கெஸ்ட் ஹவுஸ் வாசலில் நானும் சண்முக சுந்தரமும் காத்து கிடக்கிறோம். நாவலர் வெளியே வருகிறார், என்ன நீக்கிவிட்டோம் என்றார். தலையில் இடி விழுந்தது போல் இருந்தது எனக்கு. Rajaji ஒன்று சொன்னார், மூதறிஞர் Rajaji. அவர் சொன்னார், எம்ஜிஆரை நீக்கியது திமுகவிலிருந்து அண்ணாவை நீக்கியது போல. ஒரே வரியில் முடித்து விட்டார். எம்ஜிஆரை நீக்கியது திமுகவிலிருந்து அண்ணாவை நீக்கியது போல. அர்ஜுனன் போல நிற்கிறார் எம்ஜிஆர். எல்லோரும் அவருக்கு அணிதிரண்டு வாருங்கள். அண்ணா காரிலே போய்கொண்டிருக்கிறார். தொழுதூர் பக்கத்தில் குலதை இது சி வி ராஜகோபால் விகடமாக பேசிக்கொண்டே வருகிறவர் பின் சீட்டில் அமர்ந்திருக்கிறார். விடிந்து விட்டது. முன் சீட்டிலே அண்ணா அமர்ந்திருக்கிறார். கட்சி திமுக கருப்பு சிவப்பு கொடி பறக்கிறது. டீ வாங்கிட்டு வர சொல்கிறார்கள். ஓட்டுநர் டீ வாங்க போகிறார். டீ சாப்பிட்டுட்டு எங்களுக்கு ஒரு டீ வாங்கிட்டு வான்னு. விடிந்து விட்டது. வேலைக்கு செய்கிற பெண்கள் வருகிறார்கள். இந்த கருப்பு சிவப்பு கொடியை பார்த்து விட்டு சுற்றி கொள்கிறார்கள். அண்ணா முன் சீட்டிலே உட்கார்ந்திருக்கிறார். எல்லா பெண்களும் வந்து எம்ஜிஆர் வந்திருக்காரா, எம்ஜிஆர் வந்திருக்காரா? இல்லைம்மா, எம்ஜிஆர் வரல, அவர் எம்ஜிஆர் கட்சி தான் இது. ஆமாம்மா, அண்ணா கிட்ட கேட்குறாங்க. அவங்க போன உடனே சி வி ராஜகோபாலுக்கு ரொம்ப கோபம் வந்துடுச்சு. என்னன்னா உங்ககிட்டயே வந்து எம்ஜிஆர் இருக்காரான்னு கேட்க. அட பைத்தியக்காரா, இந்த மக்களிடம் நம்ம கட்சியை கொண்டு போய் சேர்க்கிறதே எம்ஜிஆர் தான்.